வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக கோவிலுக்கு போயிருக்காரு. அண்ணாமலையை பார்த்தோன்னே அங்கே வந்த பக்தர்கள் எல்லாமே அண்ணாமலையை சுற்றி வளைச்சு அண்ணாமலை கிட்ட செல்ஃபி எடுக்கிறது, அண்ணாமலை கிட்ட பேசுறது, இது மாதிரி கூட்டம் குவிஞ்சிருச்சு. அது தொடர்பாக நியூஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் என்ன தெரியுமா தலைப்பு கொடுத்துருக்காங்க? காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்த அண்ணாமலையுடன் செல்ஃபி எடுக்க குவிந்த மக்கள், அரை மணி நேரத்திற்கு மேலாக செல்ஃபி எடுத்து நலம் விசாரித்த அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வந்து நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை நடிகர் கிடையாது, திரைத்துறை பின்னணியிலிருந்து அண்ணாமலை வரல பாலிடிக்ஸ்க்கு. அண்ணாமலை அண்ணாமலையுடைய ஃபேமிலி பாலிடிக்ஸில் ரொம்ப ஒரு பெரிய குடும்பம், பெரிய அரசியல் வாரிசு குடும்பமே அரசியல் குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு விவசாய குடும்பம்பா, விவசாய குடும்பம் தான் அண்ணாமலையுடைய ஃபேமிலி. ரெண்டு. மூணாவது, அண்ணாமலை காவல்துறையில் உயரிய பொறுப்பில் இருந்தார்ல, தமிழகத்தில் இல்லை, கர்நாடகாவில் இருந்தார். தமிழகத்தில் இருந்தாலாவது அவர் அது பண்ணாரு இது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதனால தான் இந்த கூட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லை. நாலாவது, அண்ணாமலைக்கு இப்போ எந்த பதவியும் கிடையாது. மாநில தலைவர் பொறுப்புலேருந்து அவர் விலகிட்டாரா, இப்போ எந்த போஸ்ட்லையும் அண்ணாமலை இல்லை பிஜேபியில். அப்படி இருந்தாலும் ஏன் அவருக்கு இவ்வளோ கூட்டம்? அண்ணாமலையை எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூடியது, ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, அண்ணாமலை கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. என்ன காரணம்? ஒன்று, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஒன்று. ரெண்டாவது, அவர் மாநில தலைவராக இருந்தப்ப செய்த செயல்கள். மூணு வருஷம் மூன்றரை வருஷம் அவர் பிஜேபியுடைய ஸ்டேட் பிரசிடெண்டாக இருந்தப்ப திராவிட கட்சிகளை மிக கடுமையாக எதிர்த்தார். அவருடைய பர்ஃபார்மன்ஸை ஓட் ஷேரில் வந்து காமிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லெவன் பர்சன்டேஜுக்கு மேலே பிஜேபியுடைய ஓட் ஷேர் வந்து உயர்ந்துச்சு. தமிழக பாஜக வரலாறுல இதுவரைக்கும் லெவன் பர்சன்டேஜ் எல்லாம் பிஜேபி எடுத்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமு அதை அச்சீவ் பண்ணி காமிச்சவர் அண்ணாமலை. அதனால தான் நல்ல ஒரு ஸ்பீக்கரு, எந்த தலைப்பு கொடுத்தாலும் அதை சரளமாக பேசக்கூடியவர். பள்ளி நிகழ்ச்சிக்கு போகிறாரு அப்படின்னா, இல்லை இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குற ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியிலலாம் ஒரு இடத்துல கூட பாலிடிக்ஸை பற்றி பேசியிருக்க மாட்டார், அரசியல் பேசியிருக்க மாட்டார். அப்போ எங்கே அரசியல் பேசணும், எங்கே அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெல்ல தெளிவாக தெரியும். இது மாதிரியான பிஹேவியர் காரணமாக தான் அண்ணாமலைக்கு ஃபாலோவர்ஸு எகிரி இருக்காங்க. ஸோ அவங்க தான் அண்ணாமலையை எங்கே பார்த்தாலும் சுற்றி வளைத்து அவர்கிட்ட செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஆதரவு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சப்போர்ட், நேச்சுரல் ஆதரவு, வார் ரூமை வச்சு அண்ணாமலை நடத்துகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறவங்களாம் பொய்யை சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக்கு, பவன் கல்யாண் இருக்கார்ல, அவர் ரொம்ப கோபமாக சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அக்பர் மற்றும் பாபருக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் சத்ரபதி சிவாஜிக்கு வழங்கப்படவில்லை. டெக்ஸ்ட் புக்ஸில் அக்பர் மற்றும் பாபருக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் சத்ரபதி சிவாஜிக்கு வழங்கப்படவில்லை. சிவாஜியின் வீரம் செறிந்த வரலாறு பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். அவுரங்கசீப்பு முகலாய படையெடுப்பு குறித்து பெருமையாக பேசக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் அவர்களால் ஏற்பட்ட ரத்தம் தோய்ந்த சரித்திரத்தையும் ஹிந்துவாக இருப்பதால் வரி விதித்த கொடுங்கோலாட்சியையும் மறைத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் சொல்லியிருக்காரு. அவுரங்கசீப்பு முகலாயர்களுடைய படையெடுப்பு குறித்து ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த படையெடுப்புகளால் ஏற்பட்ட ரத்தம் தோய்ந்த சரித்திரத்தையும் ஹிந்துவாக இருப்பதால் வரி விதித்த கொடுங்கோல் ஆட்சியையும் திட்டமிட்டே வரலாற்று ஆசிரியர்கள் மறைச்சிருக்காங்க. கிருஷ்ண தேவராயரின் பெருமைகளை சொல்ல மறுத்தனர், படையெடுப்பாளர்களை போற்றுகின்றனர் அப்படின்னு பவன் கல்யாண் மிகுந்த கோபத்தோடு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன? திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அருகே பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேஸ் இருக்குல்ல, குற்றவாளி பத்து நாள் ஆகியும் இன்னும் கைது செய்யப்படலை. காவல்துறை தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க குற்றவாளியை. சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் அந்த குற்றவாளி மாதிரியே முக சாயல் கொண்ட ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. ஒருவேளை அவர் தான் அந்த குற்றவாளியோ அப்படிங்கிற சந்தேகத்தின் பேரில் அந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க இருக்கக்கூடிய இளைஞரை காவல்துறை சந்தேகத்தின் பேரில் விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணையின் முடிவில் இந்த இளைஞருக்கும் அந்த குற்றவாளிக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி பின்னர் விடுவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். கூடிய விரைவாக அந்த குற்றவாளி கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.